சொ- சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு பூனையின் நட்பும் எலியின் அறிவும் அப்படிங்கிற ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு ஒரு வீட்டில் ஒரு எல்லார் வீட்லையுமே பூனையும் இருக்கும், எலியும் இருக்கும். அந்த வீட்டில் இருக்க பூனைக்கு என்ன பண்ண நேரம் சா- சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது தான் வேலை. ஆனால் இப்போ பூனையுடைய ஆகாரமே எலி தான். ஆனால் அந்த பூனை என்ன பண்ணும், நம்ம இந்த எலிகிட்ட நம்ம ச ஃப்ரெண்ட்ஸாக நட்பாக இருந்தால் என்ன அப்படின்னு எலிகிட்ட அந்த பேசும். நான் உங்கள்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்க விரும்புகிறேன், நம்ம ரெண்டு பேரும் நட்பாக இருப்போம், நண்பர்களாக இருப்போம், நான் ச- ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் உங்கள்கிட்ட வந்து நான் நட்போட பழகுவோம், அதுக்கு நீ சம்மதிக்கணும் அப்படிங்கிறப்ப அந்த எலி சொல்லுது, நீ எங்களை நீ எங்களை திங்கிற ஜாதி, நீ எப்படி என்கிட்ட நான் நட்பாக இருக்க முடியுங்கிறப்ப, இல்லை இல்லை நான் அப்படி ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிடுவோம், நான் உன்னை சாட மாட்டேன், அந்த ஒரு மணி நேரமும் நீ என்கிட்ட வந்து பேசி சிரித்து விளையாடலாம், நானும் உன்கிட்ட சிரித்து விளையாடுவேன்னு ரெண்டும் பேசி ஒப்பந்தம் பண்ணிக்கிடுவாங்க. அப்படியே அஹ், பல நாள் போயிது, ஒரு அப்படியே மாதக்கணக்கு ஆகிடுது. ஒரு நாள் திடீர்னு அந்த பூனையை காணோம். இந்த எலி வந்து தேடி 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 பார்க்கும், அந்த பூனை வரவே இல்லை. அங்கே வந்து பார்க்கும், இங்கே உட்காந்து பூனையை காணோம். அந்த பூனைன்னா அன்றைக்கி பார்த்து வெளியே போகிறப்போ அந்த அங்கே வந்து ஒரு குறவன் வந்து அந்த பூனையை வலை வச்சு பிடிச்சி காட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டான். இது தெரியாமல் அந்த பூனை தே- நான் நான் எலி தேடி தேடிட்டு கிடக்கும். அப்போ வந்து சோகமாக உட்காந்துருக்கும். அந்த எலிக்கு ஒரு குட்டி, அந்த எலியுடைய குட்டி கேட்கும், அம்மா ஏம்மா நீ சோகமாக இருக்கிற அப்படின்னு கேட்டோன்னே அந்த எலி சொல்லும், நம்ம இன்னைக்கு பூனை மாமா வரலப்பா, என்கிட்ட விளையாடுவார், பேசுவார், சிரிப்போம் நாங்கள் ரெண்டு பேரும். ஐயோ பூனை மாமா உன்கிட்ட வரலையா, உங்கள்கிட்ட இப்போ எங்கே போயிருப்பார் அப்படின்னு. சரி நம்ம ரெண்டு பேரும் தேடி பார்ப்போம் மாமா அப்படின்னா தேடி பார்ப்போன்னு தோட்டத்தில் போய் தேடி பார்க்குது. அப்படி தேடி பார்க்க அப்படியே பின்பக்கம் அப்படி க- ஊர் கடைசியில் போனால் அங்கே ஒரு கூண்டில் பூனையை பிடிச்சி போட்டு வச்சுருக்கிறான் அந்த வ- வே- இது பிடிச்சி ஏன் பூனை பிடிச்சவன் குறவன். அப்போ அவன் பிடிச்சிட்டு அவங்க எங்கேயோ வெளியே போயிருக்கான். அப்போ அந்த பூனை வந்து க- நண்பா என்னை காப்பாற்று காப்பாற்று அப்படி ஒன்று பல்லால் கடிச்சு இந்த வலையை கடிச்சு என்னை காப்பாற்றுன்னு எலியை கேட்குது. உடனே சரி காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு இந்த குட்டி எலியும் சேர்ந்து அம்மாம்மா நானும் மாமாவை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு உடனே பூனை சொல்லுது, மெதுவாக கடி மெதுவாக கடி, வேகமாக கடிக்காத, அந்த கடி இந்த வலையை மெதுவாக கடிச்சு விடு, மெதுவாக கடிச்சு விடு. அப்போ ஏம்மா சீக்கிரம் கடிச்சானே மாமா சீக்கிரம் வெளியே வருவார் அப்படிங்கிற, இல்லை நான் சொல்கிறத கேளு, நீ மெதுவாகவே கடித்து ரொம்ப வேகமாக கடித்து சீக்கிரமாக வெளியே விடக்கூடாது, மெதுவாக கடினோடனே அப்புறம் கொஞ்சம் அங்கே தூரத்தில் அந்த வ- வருவான், அந்த குறவன் வருவான். வந்தோடனே உடனே அப்போ சொல்லும், ம் இப்போ வேகமாக கடி வேகமாக கடி அப்படிங்க. உடனே மடமடம் ரெண்டும் சேர்ந்து வேகமாக கடிச்ச உடனே அந்த அந்த வேடன் அந்த கொ- கொ- குறவன் வரவும் அந்த பூனை வெளியேறவும் இந்த ரெண்டு குட்டி இந்த பொ- ரெண்டு எலிக்குட்டியும் பாஞ்சு ஓடி போய் பொந்தில் நுழைஞ்சிக்கிடும். உடனே அங்கே பூனை பாஞ்சு வெளியே த- தப்பிச்சு ஓடிடும், குறவன் ஏமாந்து போயிடுவான். அப்போ அந்த எ- கு- கு- எலிக்குட்டி கேட்கும் அம்மாட்ட, ஏம்மா மெதுவாக கடி மெதுவாக கடின்னு சொன்னியே, ஏம்மா அப்படி, ஏன் முதல்லயே நல்லா பெருசாக நல்லா வேகமாக கடிச்சு அஹ், பூனை மாமா வெளியே விட்டுருக்கலாமேங்கிறப்ப, இல்லை என்றைக்கு இருந்தாலும் பூனை நமக்கு எதிரி, அதனுடைய ஆகாரம் நாம தான். காலையிலேருந்து அதை வலையில் போட்டு மாட்டியிருக்கான் அஹ், அந்த குறவன். அப்போ அதுக்கு ரொம்ப பசியோடு இருக்கும். அந்த பசியில் நட்பையும் பார்க்காது, நம்ம உண்மையான அன்பையும் பார்க்காது.
பாஞ்சு வந்தோடனே உன்னையோ என்னையோ தான் கடிக்க திங்க வரோம். அது அது தவிர்க்க முடியாத உணர்வு அதுக்கு உண்டாகும். சா சாப்பிடணும் நம்ம அப்படிங்கிற. அப்போ அதை தவிர்க்கிறதுக்காக தான் நீ மெதுவாக கடி மெதுவாக கடின்னு சொல்லி அவன் வ- வ- வந்த குரங்கு வந்தோடனே அவன் வந்து எடுக்கிறதுக்கு நாம் தப்பிச்சு ஓடணும்னா பூ- பூனை வெளியேறி நம்மளை பார்க்காம அது கா தப்பிச்சு ஓடி போயிடுச்சுன்னு சொன்னோன்னா, ஓ எங்கள் அம்மா நீ சமத்து அம்மா தான், ரொம்ப நல்லா எனக்கு சொ- யோசனை சொல்லி கொடுக்கன்னு சொல்லி குட்டி எலி அவங்க அம்மா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துதாம்.